இந்த மரத்தை பாருங்க, சிரஞ்சீவி 2 ரகம் தான். இப்போ இந்த கண்ணு வச்சு 3 வருஷத்துக்கு மேல ஆச்சு. இப்போ இந்த மரம் வச்சதுல இருந்து ஒரு சில மரத்துல பால் விடல. அங்க பாருங்க, அந்த மரத்துலனா இளநீ தேங்காய் விட்டுருக்கு பாத்தீங்களா?
ஆமா, எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல எல்லாமே பாலை வந்துருச்சு. இந்த பாலைகள் வந்து இந்த குறும்பெல்லாம் உதிர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா நம்ம உரம் பற்றாக்குறை தான். ஒரு டைம் தான் 3 வருஷத்துல கொடுத்து இந்த அளவுக்கு மரம் வந்திருக்குன்னா உண்மையிலே சாரோட பராமரிப்புனாலதான் இந்த அளவுக்கு எல்லாமே பாலை தள்ளி இருக்கு. ஆனா வந்து நம்ம வச்சதுல அடி உரம் போட்டு வச்சாங்க, அதுக்கப்புறம் எந்த உரங்களும் வைக்கல. வந்து வட்டப்பாத்தி எடுத்து சார் சொன்ன வழிமுறைப்படி மெயின்டைன் பண்ணனால மட்டும்தான் இந்த மரம் இப்படி இருக்கே தவிர 3 வருஷத்துக்குள்ள எந்த ஒரு உரமுமே வைக்காம வந்து இந்த அளவுக்கு ஒரு 80% மேல பாலை வந்திருக்குல்ல சார்.
ஆமா, 80%.
சார் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு குறும்ப நிக்கல, காய்கள் ஊசியா வருது, எனக்கு இன்னமும் பத்தல சார் அப்படின்னா நம்ம வந்து போசாக்கு தான் கண்டிப்பா கொடுக்கணும். நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரியே கிடைக்கிற கழிவுகளை உரமா மாத்தலாம். சாணியும் ஆட்டு சாணமும் அந்த வட்டப்பாத்திகளை சுத்தி போட்டு கழிவுகளையும் போட்டு உரமா மாத்தலாம். அதோட கொஞ்சம் நம்ம தேவைக்கு ஏற்றவாறு அது பாலை வர்ற ஸ்டேஜ் வந்தனால போரான் சத்துகளோ நுண்ணூட்டமோ இல்லாட்டி ஆர்கானிக்லயோ இல்ல கெமிக்கல்லையோ கண்டிப்பா நீங்க ஒரு 6 மாசத்துக்கு ஒன்சாச்சு ஒரு உரம் வச்சாதான் சார் வந்து மரம் நீங்க தேவையான ஈல்டு பெறறதுக்கான தகுதியை அடையும்.